ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கும் எங்களோட தோட்டத்துக்கு தான் வந்திருந்தோம். இன்றைக்கி நான் வந்து அன்றைக்கி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன் இல்லைங்களா, ஒரு மழை பெஞ்ச மாதிரி. அதுக்கு அடுத்தது ஒரு ரெண்டு நாள் சென்று இந்த திரும்ப இந்த தோட்டத்துக்கு வந்திருந்தோம். பார்த்தா கீரை அதுக்குள்ளே நல்லா பெருசு பெருசாக வளர்ந்துடுச்சு. கீரை மட்டும் இல்லை, நிறைய நிறைய இது குக்கும்பர், தக்காளி எல்லாமே நல்லா வளர்ந்துருந்தது. பார்த்தோன்னே எங்களுக்கே ஷாக்காக இருந்தது. ரெண்டு நாளுக்கு முன்னே தான் வந்து பார்த்தோம், எல்லாம் குட்டி குட்டியாக இருந்தது. குக்கும்பர் பிஞ்சு தான் இருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டு நாள் சென்று வந்து பார்த்தா எல்லாம் இவ்வளோ பெருசு பெருசாக ஆயிடுச்சு. எனக்கே ஒரே ஆச்சரியமாக இருந்தது, என்னடா இது இவ்வளோ பெருசாகிடுச்சு குக்கும்பர், ரெண்டு நாளில் இவ்வளோ பெருசாகுமா அப்படின்னு ஆசையாக இருந்தது பார்க்கவே. ஃபஸ்ட் டைம் குக்கும்பர் செடி வச்சுருந்ததால ரொம்ப ஆசையாக இருந்தது பார்க்க குக்கும்பரை இந்த மாதிரி பார்க்குறதுக்கு. எங்களுக்கே புதுசாக இருந்தது, எல்லாம் இவ்வளோ பெருசாகிடுச்சு ரெண்டு நாளில் அப்படின்ட்டு. அப்புறம் குக்கும்பர்லாம் நல்லா பார்த்துட்டு அது மேலே ஃபுல்லாக அந்த செடி மேலே ஃபுல்லாக வெள்ளை வெள்ளையாகிடுச்சு. அது என்னன்னே தெரியல, அது எதனாலன்னு தெரியல எங்களுக்கும். உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தா தக்காளி செடி எல்லாமே தண்ணி இல்லாமல் ஒரு மாதிரி இலலாம் குட்டி குட்டியாக சுருங்கி போச்சு. அப்புறம் சரி என்ன பண்ணுறது, தண்ணி பார்த்தாலும் தண்ணியும் எதுலேயுமே இல்லை. தண்ணி இல்லைனா ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் மழை பெஞ்சுது. அப்படி இருந்தும் ஒரு மாதிரி ரொம்ப தண்ணி ஒரு மாதமாக செடிக்கு தண்ணி ஊற்றாததால் எல்லாமே குட்டியாகவே இருந்தது. சரி திரும்பவும் தண்ணி வந்து எப்படியும் ஃபில் பண்ணுவாங்க அவங்க டேங்க்கில், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பா விட்டுட்டோம். ஆனால் கீரை தான் வந்து ஃபுல்லாக தோட்டம் ஃபுல்லாக கீரை செடி எங்கே பார்த்தாலும் வளர்ந்துச்சு. அந்த கீரை வந்து போன வருஷம் நாங்கள் விதை போட்டு வச்சுருந்தோம். அதில் வளர்ந்து அதுலேருந்து விதை ஃபுல்லாக தோட்டம் ஃபுல்லாக விதை உழுந்து வளர்ந்து, எங்கள் தோட்டத்தில் மட்டும் இல்லை, பக்கத்து தோட்டம், அதுக்கு பக்கத்து தோட்டம், எல்லா தோட்டத்துலேயுமே அந்த கீரையோட விதை காற்றுல பரவி எல்லா தோட்டத்துலேயுமே அந்த கீரை இந்த வருஷம் அதிகமாக இருந்தது. இதுக்கு முன்னே நாங்கள் பார்த்ததே இல்லை. அதனால் இந்த வருஷம் தான் நல்லா கீரை போதும் போதுன்ற அளவுக்கு கீரை நாங்கள் அறுவடை பண்ணினே இருக்கிறோம். தக்காளி பார்த்திங்கன்னா எல்லாம் இப்போ தான் நிறைய காய் வைக்க ஆரம்பிச்சிக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்கப்புறம் தான் பழுக்கும், இதுக்கப்புறம் தான் அறுவடை பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் தக்காளி மட்டும் நம்ம அறுவடை பண்ண பண்ண தக்காளி நிறையா கிடச்சினே இருக்கும் நம்மளுக்கு. அந்த அளவுக்கு தக்காளி வந்து இந்த தடவை நிறையா நாங்கள் பறிக்க போகிறோம்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய செடி வச்சுக்கிறோமா, அப்போ வந்து தக்காளி வந்து நிறைய கிடைக்கும்னு நினைக்கிறேன். பீன்ஸும் அதே மாதிரி பார்த்தா குட்டி செடியிலே பீன்ஸுங்களும் நல்லா காய்க்க ஆரம்பிச்சிச்சு. ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு தடவை, ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை க நாங்கள் பறிச்சுனே தான் இருக்கிறோம். பீன்ஸும் குட்டி குட்டி செடியாக தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நிறையா காய் கொடுக்குது. அதேமாதிரி பாவக்காய் செடியும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கொடி வந்து கொடி அந்த கொடி ஓடும் இல்லைங்களா, அந்த கொடி படர்ற மாதிரி இப்போ தான் வந்து கொஞ்சம் அந்த அதில் நூல் மாதிரி அந்த ஸ்ப்ரிங் மாதிரி வருமே, அந்த மாதிரி வந்து இது கொடி படர்ற மாதிரி இதுக்கப்புறம் காய்க்கும்னு நினைக்கிறேன். அதேமாதிரி நம்ம ஊர் தக்காளி செடி இது, அதுலேயும் இப்போ தான் கொஞ்சமாக பிஞ்சு வச்சுக்குது குட்டி குட்டியாக. சின்ன செடியிலே வச்சிச்சு. எனக்கும் பார்க்க புதுசாக இருந்தது. குட்டி செடியிலே இது நம்ம ஊர் தக்காளி விதை இது போட்டு அது வளர்ந்து அதுலேருந்து வந்துச்சு. இந்த செடி பார்த்திங்கன்னா பூ மட்டும்தான் பூக்குது, இன்னும் காய் வைக்கல. அது என்ன செடின்னே தெரியல. அதேமாதிரி இந்த செரி தக்காளி இந்த ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் இருக்குது, அதுவும் நல்லா பழுக்க ஆரம்பிச்சிச்சு. நாங்கள் டெய்லி போனாலும் ஒரு பத்து காய்கிட்ட பறிச்சுன்னு தான் இருக்கிறோம்.
இந்த ஆரஞ்சு கலர் தக்காளி பழத்தை. இந்த இந்த செடி தான் வந்து மஞ்சள் கலரில் பூக்குது. அது என்ன செடின்னு தெரியல, காய்ச்சா தான் தெரியும். அதேமாதிரி பக்கத்துலேயே வந்து இது மூணு வெரைட்டி செடி தக்காளி வச்சோம் நாங்கள். ஒன்று வந்து ஆரஞ்சு கலர், இன்னொன்று வந்து சிகப்பு கலர். சிகப்புல இது கொஞ்சம் பெருசாக இருக்குது அது. அப்புறம் பக்கத்துலேயே வந்து ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் வச்சுக்கிறோம் அது. இது மூணும் ஒரே செட்டாக வாங்கிட்டு வந்து வச்சுது. இப்போ தான் கொஞ்சம் இது ரெண்டு மட்டும்தான் காய்க்க ஆர பழம் கொடுக்க ஆரம்பிக்குது. இன்னும் அந்த ப்ரௌன் கலர் வந்து இன்னும் அந்த அளவுக்கு பழம் வந்து க இன்னும் பழுக்கலை. இதுக்கப்புறம் பழுக்கும்னு நினைக்கிறேன். காய் வச்சு இது இந்த இதுதான் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அந்த அட்டைப்பூச்சி. இதுதான் வந்து செடிங்களை எல்லாத்தையும் நல்லா சாப்பிட்றது. இந்த இன்னைக்கு காலையிலே நாங்கள் தோட்டத்துக்கு போனதால் நிறைய எல்லா செடியிலையும் இருந்ததுங்க. என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது அவங்கள. அதனால் இது ஏன்னா இந்த நிலத்துல வந்து நாங்கள் எந்த ஒரு மருந்தும் எந்த ஒரு கெமிக்கலும் எதுவும் போடாததால் இந்த பூச்சிங்கெல்லாம் நிறையா இருக்குங்க தான். இதில் ஒன்றும் பண்ண முடியாது நம்மளால். ஏன்னா நம்ம வந்து இதுக்கு மருந்து எதுவும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இந்த தோட்டத்தில் தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் மருந்து யூஸ் பண்ணால் அவங்க வந்து இந்த தோட்டம் மேரியிலேருந்து இந்த தோட்டத்தை வந்து நம்மக்கிட்டேருந்து வாங்கிடுவாங்க. நம்ம ஃபுல்லாக ஆர்கானிக்காக தான் இதை வந்து இது பண்ணணும். இந்த கீரை பார்த்திங்கன்னா இது வந்து பருப்பு கீரை சொல்லுவாங்க. இதுவும் தானாக வளர்றது, நாங்கள் விதெல்லாம் போடல, தானாக வளர்றது தான். இந்த தக்காளி செடி தான் ஏன் அந்த மாதிரி ஆகுதுன்னே தெரியல. ஒரு மாதிரி வெள் இந்த ஒரு தக்காளி செடி மட்டும் ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக இலை வந்து வெள்ளை வெள்ளையாக இருக்குது. அது ஏன்னு காரணம் எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். அதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் பண்ணுறோம். இந்த பாருங்கள், இந்த பூச்சி தான் எங்கே பார்த்தாலும் இருக்கும். செடி கொஞ்சம் விட்டால் போதும், ஒரு செடியை ஒரே நாள்லேயே காலி பண்ணுறாங்க இவங்களாம். தக்காளி செடின்றதால விட்டு வச்சுக்கிறாங்க. இதே வேறு ஏதாவது செடியாக இருந்தால் ஃபுல்லாக காலி பண்ணிருவாங்க. இப்போ கொஞ்சம் வெயில் அடிக்கிறதால இவங்களோட தொல்லை இல்லாமல் இருக்குது. இதே வெயில் இல்லாமல் மழை ஃபுல்லாக மழையாகவே இருந்ததுன்னா இவங்க செடிங்களெல்லாம் காலி பண்ணிடுவாங்க. போன வருஷம் அப்படி தான் எல்லா செடியும் காலி பண்ணிட்டாங்க. இந்த வருஷம் கொஞ்சம் பரவாயில்ல, வெயில் அடிக்கிறதால கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்குது இப்போதைக்கு இவங்களோட டார்ச்சர் இல்லாமல். கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னாலும் அதே மாதிரி நல்லா பிஞ்சு வச்சுருந்தது இல்லைங்களா, அதுவும் கொஞ்சம் பெருசாயிடுச்சு. இன்றைக்கி அறுவடை பண்ணுறதுக்கு ஒரு நாலு காய் இருக்கும்னு நினைக்கிறேன் கத்திரிக்காய். இந்த பக்கத்தில் இருக்கிற ரெண்டு கத்திரிக்காய் தான் இன்னும் நல்லா பூக்கவே பூக்குது, ஆனால் இன்னும் காய் வைக்கல. எங்கள் வீட்டுக்காரர் ஏதோ ஒரு களை செடியை பிடுங்குறேன்னு சொல்லிட்டு ஊர்லேருந்து எடுத்துன்னு வந்த அந்த தக்காளி செடியை வந்து பிடுங்கி கடாசிட்டாங்க. அப்புறம் அவங்கக்கிட்ட ஏன் இந்த மாதிரி பிடுங்குனீங்கன்னு கேட்டால், திரும்ப நட்டு வை, நான் பார்க்கல பிடுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இந்த சொரக்காவும் பார்த்தீங்கன்னா நிறைய பிஞ்சு வச்சுருக்குது இப்போ. நல்லா குட்டி குட்டியாக நிறைய பிஞ்சு இருக்குது, நிறைய உள்ளெல்லாம் இருக்குது, நிறைய பிஞ்சு என்னால் பார்க்க முடியல நான். ஆனால் உள்ளெல்லாம் நிறைய நிறைய பூவும் இருக்குது, நிறைய பிஞ்சும் வச்சுருக்குது. தக்காளி செடியும் அந்த மாதிரி தான் எல்லா தக்காளியுமே வந்து நிறைய பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிச்சு. இதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா வெயில் அடிச்சதுன்னா எல்லாமே பழுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
இதே இந்த தோட்டம் வந்து பார்க்கவே எங்களுக்கு ஆசையாக இருக்குது. இருக்கிற தக்காளியெல்லாம் நாங்கள் வ விதை போட்டப்போ எந்த விதை போட்டோம், எந் எது எந்த செடின்னு நான் மறந்துட்டோம். இப்போ பழுத்தாதான் அது வந்து எந்த செடின்னு தெரியும். தக்காளி சோளமும் பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துனே இருக்கிறாங்க. இங்கே உருளைக்கிழங்கு வந்து செடி வந்து காஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வந்து நம்ம மண்ணுக்கடியில் இருக்கும், நம்ம நோண்டி எடுக்கணும். அவரைக்காய் இது ஒரு செடி தான் வந்து கொஞ்சம் பூ வச்சிருக்குது. இப்போ தான் ஒரு செடி தான் வந்து நாங்கள் நிறைய விதை போட்டோம், ஆனால் ஒரு செடி தான் வந்தது. அதுவும் இப்போ தான் லைட்டாக பூ வைக்க ஆரம்பிச்சுது. அப்புறம் இங்கே ஃபுல்லாக வந்து நம்ம ஊர்லேருந்து எடுத்துன்னு வந்த வெண்டைக்காய், அந்த புளிச்சக்கீரை இதெல்லாமே விதை போட்டோம். ஆனால் வந்து புளிச்சக்கீரை வந்துக்குது. அப்புறம் வெண்டைக்காவில் வந்து ஒரு மூணு செடி வந்தது, அதில் ஒன்று தான் இருக்குது இப்போதைக்கு. இதுவும் என்ன செடின்னு தெரியல, இதுவும் மஞ்சள் கலரில் தான் பூ பூக்குது. ஆனால் இன்னும் பிஞ்சு வைக்கலை. பார்ப்போம் பிஞ்சு என்ன க சோ இதுவாக என்னன்னு தெரில, பார்ப்போம். பூசணிக்காவா பரங்கிக்காவா என்ன காயின்னு தெரில. அதுவாக தானாக முளைஞ்ச செடி, அதனால் பார்ப்போம். பட்டாணி எல்லாமே முடி
பட்டாணி செடிலாம் வந்து காஞ்சிடுச்சு. அதோட சீசன் முடிஞ்சதால் அந்த செடியெல்லாம் காஞ்சி போச்சு. இதுக்கப்புறம் இந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது கீரை தான் வச்சு விடணுன்னு இருக்கிறோம் நாங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா அப்புறம் இன்றைக்கி வந்து இன்றைக்கி அறுவடை பண்ண ஆரம்பித்தாச்சு. கீரை, குக்கும்பர், பீன்ஸு, மிளகா, தக்காளி, கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இந்த கொஞ்சம் காய்கறிங்க மட்டும் இன்றைக்கி அறுவடை நல்லா பண்ணியாச்சு. ஆனால் கீரை வந்து நல்லா அறுவடை பண்ணிட்டோம் இன்றைக்கி, நிறைய கீரை. அதுக்கப்புறம் வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டு பசங்க கிட்ட குக்கும்பர் தக்காளிலாம் கொடுத்தோம். அப்போ தான் அவங்களும் தூங்கி ஏஞ்சாங்க. நாங்கள் காலையில் ஆறு மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் தூங்கி ஏஞ்சோடனே நாங்கள் பறிச்சுன்னு வந்த குக்கும்பர் தக்காளிலாம் கொடுத்தோன்னே சாப்பிட்டாங்க, நல்லா இருந்தது. குக்கும்பர் வந்து நம்ம தோட்டத்துலேயே பறித்து சாப்பிட்றது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா தித்திப்பாக இருந்தது. அப்புறம் இந்த வீடியோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.